karunapuram கள்ளச்சாராயம் விவகாரத்துல கிட்டத்தட்ட 56 நபர்கள் இறந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடத்துல இருக்காங்க. நிறைய பேரோட கண் பார்வை போயிருக்கு. 2-3 வயது குழந்தையோட தகப்பன் இறந்திருக்காரு. ஒரு தாயோட பிள்ளை இல்லை, ஒரு மனைவிக்கு கணவன் இல்லை. இப்படி ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி, அதாவது தாய் தகப்பன் 3 பெண் குழந்தைகளை விட்டு இறந்திருக்காங்க. நிறைய இறப்புகள், இழப்புகள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் சொல்றாரு, முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாது, சாராயம் என்ன புதுசா, மெத்தனால் கலந்ததுனால இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. கமலஹாசன் அவர்கள் உடனே நிப்பாட்ட முடியாது, அதனால மிதமாக குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சூர்யா அவர்கள் நிர்வாகமும் அரசும் விரைந்து செயல்படுறது அவருக்கு ஆறுதலாக இருக்குது. முதல்வருடைய நடவடிக்கை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி எனக்கும் வந்து ஒரு ஆறுதலை அளிக்கிறது, விரைந்து செயல்படுவார் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. ஆக இவர்களெல்லாம் வந்து ஒரு இறப்புக்கு நீட்டை எதிர்த்த இந்த நபர்கள் 56 உயிர்கள் போயிருக்கு. இதை உடனே நிப்பாட்டணும், இது தடை செய்யணும்னு ஏன் யாரும் குரல் கொடுக்கல? எப்போதுமே வாய்ஸ் அவுட் பண்ற ஒரு சில நபர்கள் இதை மௌனம் காப்பது ஏன்? அதுவும் 7 காவலர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சல் இடத்து காட்டுக்குள்ள போய் அவர்கள் வந்து இன்னைக்கு காணும் அப்படின்னு வேற ஒரு நியூஸ். ஸோ இது ஏன் வந்து இந்த ஒரு அவல நிலை, இத்தனை இறப்புகள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, ஏன் இதற்கு ஒரு முடிவு வரல? அப்போ டாஸ்மாக்ல விற்கக்கூடிய பொருள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கள்ளச்சாராயத்தை தேடி போதைக்கு அடிமையாகி தான் அதை தேடி போறாங்க, அதுலேயும் கலப்படம். அதனாலதான் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு, கள்ளு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுங்க, அதனால உடலுக்கு நல்லது, நம்முடைய ஐடென்டிட்டி இந்த பனை மரம் அது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கும், நிறைய பேரோட வாழ்வாதாரமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்கம் பிளான் என்னன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஆனா இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட திராவிட கட்சிகள் ஏன் இதையெல்லாம் அனலைஸ் பண்ணல? அப்போ இது வந்து தொடரதான் செய்யுமா? என்னைக்கு இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும்? தமிழக மக்கள் நாம தான் இதுக்கு கேள்வி கேட்கணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம். karunapuram கள்ளச்சாராயம் விவகாரத்துல கிட்டத்தட்ட 56 நபர்கள் இறந்திருக்காங்க. இன்னும் நிறைய பேர் கவலைக்கிடத்துல இருக்காங்க. நிறைய பேரோட கண் பார்வை போயிருக்கு. 2-3 வயது குழந்தையோட தகப்பன் இறந்திருக்காரு. ஒரு தாயோட பிள்ளை இல்லை, ஒரு மனைவிக்கு கணவன் இல்லை. இப்படி ஒரு குடும்பத்துல கணவன் மனைவி, அதாவது தாய் தகப்பன் 3 பெண் குழந்தைகளை விட்டு இறந்திருக்காங்க. நிறைய இறப்புகள், இழப்புகள். இதற்கெல்லாம் காரணம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் சொல்றாரு, முதல்வருக்கு இதெல்லாம் தெரியாது, சாராயம் என்ன புதுசா, மெத்தனால் கலந்ததுனால இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. கமலஹாசன் அவர்கள் உடனே நிப்பாட்ட முடியாது, அதனால மிதமாக குடிக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடிகர் சூர்யா அவர்கள் நிர்வாகமும் அரசும் விரைந்து செயல்படுறது அவருக்கு ஆறுதலாக இருக்குது. முதல்வருடைய நடவடிக்கை வந்து கண்டிப்பாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி எனக்கும் வந்து ஒரு ஆறுதலை அளிக்கிறது, விரைந்து செயல்படுவார் அப்படின்னு அவர் ஒரு பக்கம் சொல்றாரு. ஆக இவர்களெல்லாம் வந்து ஒரு இறப்புக்கு நீட்டை எதிர்த்த இந்த நபர்கள் 56 உயிர்கள் போயிருக்கு. இதை உடனே நிப்பாட்டணும், இது தடை செய்யணும்னு ஏன் யாரும் குரல் கொடுக்கல? எப்போதுமே வாய்ஸ் அவுட் பண்ற ஒரு சில நபர்கள் இதை மௌனம் காப்பது ஏன்? அதுவும் 7 காவலர்கள் கள்ளச்சாராயம் காய்ச்சல் இடத்து காட்டுக்குள்ள போய் அவர்கள் வந்து இன்னைக்கு காணும் அப்படின்னு வேற ஒரு நியூஸ். ஸோ இது ஏன் வந்து இந்த ஒரு அவல நிலை, இத்தனை இறப்புகள், எத்தனை ஆண்டு காலமாக இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டே இருக்கு, ஏன் இதற்கு ஒரு முடிவு வரல? அப்போ டாஸ்மாக்ல விற்கக்கூடிய பொருள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கள்ளச்சாராயத்தை தேடி போதைக்கு அடிமையாகி தான் அதை தேடி போறாங்க, அதுலேயும் கலப்படம். அதனாலதான் annamalai அவர்கள் சொல்லியிருக்காரு, கள்ளு அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுங்க, அதனால உடலுக்கு நல்லது, நம்முடைய ஐடென்டிட்டி இந்த பனை மரம் அது ஒரு நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கும், நிறைய பேரோட வாழ்வாதாரமாக அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இன்கம் பிளான் என்னன்றதையும் கொடுத்துருக்காங்க. ஆனா இத்தனை ஆண்டு காலம் ஆண்ட திராவிட கட்சிகள் ஏன் இதையெல்லாம் அனலைஸ் பண்ணல? அப்போ இது வந்து தொடரதான் செய்யுமா? என்னைக்கு இதற்கு ஒரு முடிவு கிடைக்கும்? தமிழக மக்கள் நாம தான் இதுக்கு கேள்வி கேட்கணும். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.